பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு அமீர் நீங்கள் இப்படி செய்யலாமா என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். அதே போல் தமிழ்நாட்டில் நடக்கின்ற முக்கியமான பிரச்சனைகள், அரசியல் பிரச்சனை, சமூகம் சார்ந்த பிரச்சனை, இன்னும் கொள்கை கோட்பாடு ரீதியிலான பிரச்சனை, இவற்றையெல்லாம் அணுகுகின்ற பொழுது அமீர் அவர்கள் மட்டும் ஒரு தனியாக ஒரு கருத்தை வைக்கிற அந்த சூழலை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது அவர் வந்து ஒரு பின்னாடி வேற ஒரு கருதுகோள்களோட அவர் வந்து நடந்து கொண்டிருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது அமீர் நீங்கள் எப்படிப்பட்ட ஆளா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர் மீது வைக்க நமக்கு எண்ணம் தோன்றுகிறது. இது குறித்து தான் இந்த காணொலி பதிவில் நம்ம பேச போகிறோம். இந்த காணொலி பதிவினுக்கு உள்ளே செல்வதற்கு முன்னாடி நேற்று இரவு ஐயா இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களினுடைய மகன் திரு மனோஜ்குமார் அவர்கள் தன்னுடைய 48வது வயதில் வந்து மரணம் அடைந்திருக்கிறாரு. அவருடைய மரணம் வந்து அவருடைய இதயத்தில் ஏற்பட்ட அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய ஓய்வு, அதனால் வந்து இது மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு காரணம் சொல்கிறாங்க. அதே போல் வந்து தம்பி ராமையா மாதிரியான ஆட்கள் வந்து இந்த இறப்பை வந்து தண்டிட்டு அவங்க வந்து பதிவு செய்யும் பொழுது ஒரு முக்கியமான செய்தியை பதிவு பண்ணது என்னன்னா, ஒரு பெரிய இயக்குனர், பெரிய ஜாம்பவான் அவர்களினுடைய மகன் என்பதற்காகவே இந்த சமுதாயம் வந்து அவர் மீது நிறைய கேள்விகளை அடுக்கடுக்காக வச்சுட்டு போணுச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறீங்களா, அது போன்ற ஒரு கேள்வியை வச்சுக்கிட்டே போணுச்சு. அப்படி ஒரு பெரிய இயக்குனரினுடைய மகன் என்பதற்காகவே அவர் வந்து அவரை விட பெருசாக வரணும் அல்லது எதையாச்சும் வந்து சாதிக்கணும் அப்படின்ற ஒரு பார்வை இந்த சமுதாயத்துக்கு யார் சொல்லி கொடுத்தது? இப்படியெல்லாம் இவங்க வச்சுட்டு போனதனுடைய விளைவு, அதனால் ஏற்பட்ட மன அழுத்தம், அதனுடைய பின்விளைவால் தான் அவருக்கு வந்து இதய நோயே வந்திருக்குங்கிறது போல ஒரு செய்தியை பதிவு செய்தார். எது எப்படியானாலும் 48 வயதில் ஒரு மரணம், 2 பெண் பிள்ளைகளுக்கு தகப்பன், அந்த நிலையில் ஒரு மரணம். இந்த மரணத்தை 80 வயதை தாண்டிய ஐயா பாரதி ராஜா வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், தன்னுடைய ஒரே ஆண்மகன் வந்து இறந்து போனதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சூழல்ங்கிறது இல்லையா, அந்த சூழல் வந்து ரொம்ப ரொம்ப கடினமான சூழல். அந்த சூழலுக்கு வந்து அவருக்கு ஆறுதலாக நிற்கவோ அல்லது அவருக்கு இந்த சூழலில் ஆறுதல் சொல்லவோ யாராலையும் முடியாது. இந்த சூழலையும் இந்த இழப்பையும் அவர் ஏற்றுக்கொண்டு அவருடைய இதயத்தை பலமாக்கி அவர் அடுத்த கட்டத்துக்கு நகர வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய வேண்டுதலும் எண்ணமும். ஐயா பாரதி ராஜா அவர்களினுடைய துயரில் நம்ம பங்கு பெறுறோம். சரி, இப்போ நம்ம காணொலி பதிவுக்கு வந்துடுவோம். குறிப்பாக நான் இப்போ இந்த காணொலி பதிவில் வந்து பேசின அந்த தலைப்பில் பேசின அதன் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த அமீர் அவர்களினுடைய அணுகுமுறை வந்து எப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த சவுக்கு சங்கர் அவர்களுடைய வீட்டில் நடந்த அந்த சிக்கல், அந்த சிக்கலுக்கு பிறகு திரு அமீர் அவர்கள் தன்னுடைய வாட்ஸ்அப்பின் பகிரினுடைய நிலை தகவல்களாக வைக்கப்பட்ட இரண்டு செய்திகள், இந்த ரெண்டு செய்திகள் தான் நமக்கு வந்து மிகப்பெரிய வருத்தத்தையும், அதே போல் அமீர் மீது வைத்திருந்த கொஞ்சம் கொஞ்சம் வச்சிருப்போம் இல்லையா, பரவாயில்லையா அப்படி இருக்கட்டு போட்டு போயா, நம்மளோட கருத்தியலாக ஒன்றுபட்டு இல்லாட்டினா கூட நமது கருத்தியல் அரசியல் வளர்ச்சியில் வந்து அவருக்கு விமர்சனம் இருந்தால் கூட ஒரு ஆளாக இருந்துட்டு போகட்டும்யா அப்படின்னு எல்லாம் நம்ம நினச்சி வச்சிருப்போம் இல்லையா. அந்த நினைப்பு எல்லாத்தையும் அவர் வைத்திருந்த அந்த ரெண்டு நிலை தகவல், அதாவது வாட்ஸ்அப்புடைய ஸ்டேட்டஸ் வந்து அடித்து நொறுக்கி சுக்குநூறாக போட்டுருச்சு. அப்படி என்ன அவருடைய ஸ்டேட்டஸில் வச்சிருந்தாரு, அவருடைய பகிரியினுடைய ஸ்டேட்டஸில் என்ன வச்சிருந்தாரு அப்படின்னு சொன்னால், கடந்த ஆண்டு காலங்களில் இது போன்ற வாயால் பேசி பல குடும்பங்களை வந்து சாக்கடைக்கு தள்ளிய ஒருத்தர் வீட்டில் இன்னைக்கு சாக்கடை கொட்டப்படுது, அதனால வந்து இறைவன் இருக்கிறான், அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல். அந்த தகவல் வந்து குறிப்பாக வந்து யாருக்கு வைக்கப்பட்டது, யாருக்காக அந்த தகவல் வைக்கப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. ஏன்னா சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்து கொஞ்ச நேரத்துக்குள்ளே அந்த தகவல் வைக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு சரி, ஒரு வாட்டி தன்னுடைய வன்மத்தை, தன்னுடைய கோபத்தை, தன்னுடைய ஆதங்கத்தை அமீர் அவர்கள் கொட்டிவிட்டார் அப்படின்னு பார்த்தா, அடுத்து ஒரு 3 அல்லது 4 மணி நேரத்திற்குள்ள இன்னொரு நிலை தகவல். அந்த நிலை தகவலில், அதாவது பகிரியினுடைய ஸ்டேட்டஸை தான் நான் நிலை தகவல் அப்படின்னு சொல்கிறேன். அந்த பகிரியினுடைய ஸ்டேட்டஸில் அவர் என்ன வச்சிருக்கிறாரு அப்படின்னா, போன ரமலான் மாதத்தில் இந்த நாக்கு எதையோ பேசுனுச்சு, எந்த இப்படியெல்லாம் பேசி ரெண்டு பெரிய நிறுவனமாக இருந்த ஹோட்டல் நிறுவனங்களை மூடச் செய்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே ஒரு வருடம் கழித்து அவருடைய சொந்த நிறுவனத்தை மூட செய்திருக்கிறான் இறைவன். ஆகவே இறைவன் மிக பெரியவன் என்று பதிவு போட்டிருக்கிறார். எனக்கு இந்த நிலை தகவல்களையும் அமீர் அவர்களினுடைய அவருடைய எண்ணப்பாட்டில் இருக்கிற செய்திகளையும் நல்லாவே புரிந்து கொள்ள முடிஞ்சது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, இதில் இறைவன் எந்த இடத்துல வந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு கேள்விதான். ஏன்னா இப்போ ஒரு தனி மனிதனா திரு சவுக்கு சங்கர் அவருடைய அரசியல் நிலைப்பாடு, அவருடைய போக்கு, அவருடைய சித்தாந்த போக்கு, இதிலெல்லாம் எல்லாருக்குமே விமர்சனம் இருக்கு. நானே சவுக்கு சங்கர் அவர்களை எதிர்த்து பல காணொலிகளை போட்டிருக்கிறேன், அவருடைய நிலைப்பாட்டை எதிர்த்து பல காணொலிகளை போட்டிருக்கிறேன். ஆனால் இந்த செயல் இருக்கு இல்லையா, ஒரு தனியாக இருந்தவர்கள், ஒரு வயதான ஒருத்தவங்க தனியாக இருந்த வீட்டில் ஒரு குரூப் ஆஃப், அதாவது ஒரு பட்டாளத்தை அழைச்சிட்டு போய் ஒரு ரவுடிசத்தை பண்ணிட்டு மனித கழிவுகளையும் மாட்டு கழிவுகளையும் சேர்ந்து கரைச்ச கரைசலை கொண்டுட்டு போய் வீடெல்லாம் தெளித்து விட்டுட்டு, ஊற்றி விட்டுட்டு, அதே போல் அவர்களை வந்து சவுக்கு சங்கர் அவர்களினுடைய அம்மாவின் கையை முறுக்கி அவரை வந்து பலகீனப்படுத்திட்டு இது போன்ற செயலையெல்லாம் செஞ்சுட்டு வந்த ஒரு செயல்பாடுகளை குறித்து அமீர் அவர்களினுடைய நிலை தகவல் என்னன்னா, நீங்கள் கடந்த காலத்தில் இது மாதிரி உங்களுடைய வாயினால சில பேரை சாக்கடைக்கு தள்ளினீங்க, அதனால நீங்க அனுபவிக்கிறீங்கன்னு எந்த இரையச்சம் பொருந்திய ஒரு மனிதனாவது சொல்லுவாரா? யாராச்சும் சொல்லுவாங்களா? உண்மையிலேயே இறையின் மீது ஒரு பக்தியும் ஒரு அச்சமும் இருந்தால் ஒரு மனிதன் வந்து மிகப்பெரிய உளைச்சல்ல, மிகப்பெரிய ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கின்ற பொழுது அந்த மனிதன் ஏதோ ஒரு காலத்தில் உங்களுக்கு தீங்கு செஞ்சிட்டாரு, அவர் செஞ்சது தீங்கா இல்லையாங்கிறது விவாதிக்கப்படக்கூடியது. ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட போக்கிற்கு தீங்கு செஞ்சிட்டாரு அப்படிங்கிறதுக்காக இந்த நிலை தகவலை வைப்பது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தினுடைய உச்சம். நான் கேட்குறேன், உண்மையிலேயே இறையச்சத்தோடு வாழக்கூடியவர்கள் இவர்கள் என்றால், அதாவது இப்போ இறையச்சம், இறைவன் மிக பெரியவன் என்று சொன்னால், இன்னும் சொல்லப்போனால் சவுக்கு சங்கர் அவர்களுடைய அந்த சவுக்கு மீடியா மூடுனதை வந்து இறைவன் தான் நிகழ்த்தினாரு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நாளைக்கே அவர் வந்து ஒரு சவுக்கு மீடியாவுக்கு பதிலாக அதை விட ஒரு பிரம்மாண்டமான ஒரு மீடியாவை திறந்துட்டாருன்னா இறைவன் மிகச் சிறியவராக ஆயிடுவாரா? இறைவன் வந்து இல்லாமல் போயிடுவாரா? இது என்ன போக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதே போல கடந்த காலத்தில் இதே ரமலான் மாதத்தில் என்னென்ன வேலைகளை செய்தார் சவுக்கு அப்படின்னு பட்டியலிடுறீங்க. உண்மையிலேயே உங்களை வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான அரசியல்வாதிகளில் போதைப் பொருள் கடத்தல் என்கின்ற வழக்கு, அந்த வழக்கோடு உங்களுக்கு தொடர்புடையது என்ற செய்திகள்லாம் பறந்துகிட்டு இருக்கும் பொழுது உண்மையிலேயே மூர்க்கமாக அதை எதிர்த்து கண்டனத்தை பதிவு செய்த ஒரே ஆளு செந்தமிழன் சீமான் தான். அது வேற யாருமே இல்லை. அவர் வந்து மிக தெளிவாக பதிவு செய்தார், அவன் என் தம்பி, மிகப்பெரிய இரையச்சம் உடையவன், அதனால இந்த வேலையை உறுதியாக அவன் செஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் ஒரே ஒரு அரசியல்வாதி யாருன்னா அது அண்ணன் சீமான் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை கொண்டவரை நீங்கள் அதுக்கப்புறம் நடந்த அந்த பேட்டி இருக்கு இல்லையா, இதுலேயே ஒரு 4-5 இடத்துல பேட்டி கொடுக்க முடிஞ்ச, அதில் வந்து ரங்கராஜன் பாண்டே அவர்களோடு திரு அமீர் அவர்கள் பேட்டி கொடுக்கின்ற ஒரு பேட்டி ரொம்ப பெருசாக போணுச்சு, எல்லா இடங்களிலும் பரப்பப்பட்டது. அதில் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராகவும் அண்ணன் சீமான் அவர்களினுடைய கருதியலாக இருக்கின்ற கருதுகோள்களாக இருக்கின்ற தமிழ் தேசியத்துக்கு எதிராகவும் மிக மிக கேவலமான பதில்களை வைத்தவர் அமீர். அதை நம்மளால் பார்க்க முடிகிறது. சரி, இப்போ நீங்கள் வந்து சீமான் அவர்களினுடைய வளர்ச்சியை விரும்பலை, நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை விரும்பலை, அதனால நீங்கள் இப்படியெல்லாம் நீங்கள் செய்தியை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பாதிக்கப்படும் பொழுது, நீங்கள் ஒடுக்கப்படும் பொழுது, அண்ணன் சீமான் அவர்களோ இது மாதிரியெல்லாம் ஒரு செய்தியை, அவன் என்னப்பா நம்மளை எதிர்த்து பேசினாப்பா, இறைவன் மிக பெரியவன் அப்படின்னு சீமான் அண்ணன் சொல்ல மாட்டார், சொல்லவும் வேண்டாம். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற ஏதாவது ஒரு பிள்ளைகள் இறைவன் மிக பெரியவன், அமீர் மாட்டிக்கொண்டார் அப்படின்னு யாராச்சும் சொன்னாங்களா? அப்படி இருக்கும் பொழுது அத்தகைய பெருந்தன்மை ஒரு சமுதாயத்தில், அதாவது சமுதாயத்தில் அப்படிங்கிறது வந்து நான் இஸ்லாமிய சமுதாயத்தில்னு சொல்லலை, ஓரளவு திரைத்துறையில் பொதுஜன மக்களால் கவனிக்கப்படக்கூடிய ஒரு இயக்குனர் என்கின்ற உயரத்தில் இருக்கிற உங்களுக்கு சவுக்கு சங்கர் மேல அப்படி என்ன பொறாம, அப்படி என்ன காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிற கேள்வி எழுது. இன்னும் சொல்ல போனா, சரி, நாங்கள் உங்களுடைய அந்த எண்ணத்திற்கே நான் வர்றேன், உங்களுடைய எண்ணத்திற்கே வர்றேன். நான் என்ன சொல்றேன்னா, போன வருஷம் இதே ரமலான் மாதத்தில் வந்து சவுக்கு சங்கர் பேசியது என்ன? சவுக்கு சங்கர் என்கின்ற ஒரு தனி மனிதன் நடத்துகின்ற ஒரு ஊடகம், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இரண்டு பெரிய ஹோட்டலை மூடிவிட முடியும் என்றால் அதுல வந்து நியாயம் இல்லாம சவுக்கு சங்கர் பேசினா அது நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சவுக்கு சங்கர் பேசியதுல எந்த நியாயமும் இல்லை, சவுக்கு சங்கர் பேசியதுல வந்து எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா, இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் சவுக்கு சங்கர் ஒரு வீடியோவை போட்டுட்டாரு, ஒரு பேட்டி கொடுத்துட்டாரு என்பதன் அடிப்படையில் இரண்டு ஹோட்டல்களை மூடுகின்ற ஒரு நிலை நடந்திருக்குமா அப்படிங்கிற கேள்வியை நாம் அமீர்கிட்ட வைக்க வேண்டியது இருக்கு. சவுக்கு சங்கர் சொன்னது உண்மை இல்லை அப்படின்னு சொன்னா அந்த ரெண்டு விடுதிகளும் மூடப்படாமல் இருந்திருக்கும். அந்த விடுதிகள் மூடப்படுவதற்கு தேவையற்ற ஆதாரங்கள் எதுவும் இல்லாமல் இருந்திருக்கலாம். அல்லது சவுக்கு சங்கர் வந்து ஆதாரம் இல்லாமல் போய் சொல்லியிருந்தா, இங்க பாருங்க சவுக்கு சங்கர் ஆதாரம் இல்லாமல் தன்னுடைய காணொலி பதிவுகளில் தன்னுடைய பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, அதனால வந்து அவரை கைது செய்திருக்கலாம், அவருடைய வலைதளத்தில் முடக்கிருக்கலாம். இப்படி எதுவுமே நடக்காம சவுக்கு சங்கர் எதை வந்து குற்றச்சாட்டினாரோ அந்த நிகழ்வு நடந்திருக்குன்னா சவுக்கு சங்கர் வந்து உண்மை பேசியிருக்கிறாருன்னு தானே அர்த்தம். நீங்க சொல்ற மாதிரி புனித ரமலான் மாதத்துல போன வருஷம் இதே புனித ரமலான் மாதத்துல சவுக்கு சங்கர் உண்மை பேசியதனால் உடனே வந்து அந்த ரெண்டு விடுதிகளும் மூடப்பட்டது, இப்படி எடுத்துக்கலாமா? அப்ப சவுக்கு சங்கர் வந்து பேசியதுல பொய் இருந்துச்சுன்னா ஒரு அதிகாரத்தின் உயரத்தில் இருக்கின்ற சவுக்கு சங்கருக்கே பிடிக்காத ஒரு ஆட்சி அதிகாரம் வந்து அந்த விடுதியை மூடி இருக்குமாங்கிற கேள்வி எதற்காக அமீருக்கு வரல அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. இப்போ தனிப்பட்ட அண்ணன் சீமான் அவர்களினுடைய வளர்ச்சி, நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி, இதெல்லாம் வந்து உங்களால் பொறுத்துக்கவும் முடியாது, அதோட உடன்படவும் முடியாது, அதோட சேர்ந்து பயணிக்கவும் முடியாது. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதான். அதுக்கு காரணம் என்ன, அது எதனால இந்த காழ்ப்புணர்ச்சி வந்து உச்சமாக போகுது, எதற்காக 200 ரூபா உடன்பிறப்புகளை விட மோசமான உடன்பிறப்புகளாக நீங்கள் நடந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து இவ்வளோ காவடி சுமக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் ஒரு தனி மனிதனாக ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, ஒரு பத்திரிகையாளராக ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, ஒரு ஊடகவியலாளராக ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த அவர் ஊடகம் வந்து நல்லா நடத்துது, அவர் வந்து அவதூற பேசுறாரு, இது எல்லாமே குற்றமாக இருந்துச்சுன்னா குற்றத்தை பதிவு செய்வதற்கு காவல்துறை இருக்குது, தண்டிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. தண்டிக்கிற ஒரு அமைப்பு முறையை நீங்கள் வீட்டில் போய் இந்த கழிவுகளை கொண்டு போய் கொட்டிட்டு இதுதான் பெரிய தண்டனை அப்படின்னு சொல்கிற அளவிற்கு அவ்வளோ மூர்க்கமான அணுகுமுறை கொண்டவரா திரு அமீர் அவர்கள் என்ற கேள்வி இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்த நிகழ்வில் வந்து அனைத்து அரசியல்வாதி தரப்பும் எக்ஸப்ட் திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய ஊதுகுழலாக இருக்கின்ற இந்த திராவிட கழக பேரொளிகள், இவர்களை தவிர மீதி எல்லாருமே வலிமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
சவுக்கு சங்கர் பெரிய ஆளு, அவர் வந்து அவருக்கு பாதிக்கப்படும் பொழுது கண்டனத்தை பதிவு செஞ்சால் அவர் வந்து பின்னாடி இருக்கிற கோடானி கோடி ஆட்கள் வந்து கண்டனத்தை பதிவு செய்கிற கட்சிக்கு வந்து ஆதரவாக நிற்பாங்க அப்படியெல்லாம் பதிவு பண்ணலை. அங்கே ஒரு அநியாயம் நடத்தப்படுகிறது. ஆளும் கட்சியினால் ஒரு அராஜக போக்கு, அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்படுகிறது. இந்த கட்டவிழ்த்து விடப்படுகின்ற அடக்குமுறைக்கு எதிராக கருத்து சொல்வதை விட இறைப்பணி என்னவாக இருக்க முடியும்? எனக்கு தெரிஞ்சு இஸ்லாத்தில் வந்து நம்ம ஒரு வருடம் அந்த இஸ்லாமிய கல்லூரியில் படித்தவன் என்பதன் முறையில் நான் சொல்கிறேன், ரமலான் மாதம் அப்படிங்கிறது வந்து தனக்கு தீங்கு செய்தவர்களை, தனக்கு கொடுமை செய்தவர்களை, தன்னை தண்டிக்க நினைத்தவர்களை கூட மன்னித்து அருளி அவர்களுடைய பசியை ஆற்றி அவருக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்புகின்ற ஒரு செயல்தான் ரமலான் மாதம். ரமலானில் வந்து நோன்பு இருக்கிறதுங்கிறது என்னென்ன, காலையிலேருந்து சாயங்காலம் வரலையும் நோன்பு இருந்து ஒரு உடல் எப்படியெல்லாம் பசியால் தன்னை வந்து வரித்து கொள்கிறது அப்படின்னு தன்னைத்தானே உணர்ந்து அதன் பிறகு கிடைக்கின்ற உணவை மற்றவர்களோடு பகிர்ந்து சாப்பிடணும். இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த வேதத்தில் என்ன காரண காரியம் சொல்லியிருக்குதோ இதுதான் முழுமையான காரண காரியமாக இருக்கும். இதில் வந்து அமீர் அவர்களுக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. அதாவது இந்த மாதத்தில் கடும் சொற்களை தவிர்த்து இன்னும் சொல்லப்போனால் மற்றவருக்கு தன்னை வந்து கொடுமைப்படுத்திய, தன்னை வந்து நிந்தித்தவர்களை கூட மன்னித்து ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தை கொடுக்க வேண்டும் அல்லாஹ் என்று வேண்டுவதுதான் இந்த மாதத்தினுடைய சிறப்பு. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதத்தில் ஒருத்தர் வீட்டில், நான் சொல்கிறேனே, இப்போ சவுக்கு சங்கர் ஒரு தவறு பண்ணுறாரு, சவுக்கு சங்கர் வந்து அமீர் அவர்களுக்கு ஒரு தீங்கையை இழைத்துட்டாரு அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். சவுக்கு சங்கர் அவர்களுடைய அம்மா என்ன பண்ணாங்க? இவங்க நேராக சவுக்கு சங்கரை வந்து கரவு செய்து அவருடைய வாகனத்தில் ஏதோ செஞ்சிருந்தா கூட இது தனி மனிதனோட போயிடும். இந்த ஆளை ஒரு பேசிட்டாருங்க அதனால பண்ணிட்டாங்கன்னு. அந்த இடத்துல அந்த அம்மா வயது முதிர்ந்தவங்க இருக்கிற இடத்துல போய் அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணி கெரவு பண்ணி சத்தம் போட்டு, சரி நான் என்ன சொல்கிறேன், அங்கே வயதான பெண்மணி மனதில் வந்து ஒரு சின்ன அதிர்ச்சியை கூட தாங்க முடியாமல் ஏதாவது ஒன்று நடந்திருந்தா என்ன சொல்லுவீங்க? இந்த போக்குக்கு என்ன சொல்லுவீங்க? இல்லை இல்லைங்க, அவர் பல பேரை கொன்றிருக்கிறார், சவுக்கு சங்கர் தன்னுடைய வாயால் பல பேரை கொன்றிருக்கிறார், அதனால் சவுக்கு சங்கரினுடைய அம்மா இறந்ததில் ஒரு பெரிய தவறும் இல்லை, இறைவன் மிக பெரியவன் என்று பதிவு போடுவீங்களா? என்ன பதிவு போடுவீங்க? நான் என்ன சொல்றேன், தன்னுடைய செயல்பாடுகளின் மூலம் பலரை வந்து சாக்கடைக்கு தள்ளியது என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் கடந்த 5 வருடமாக பல குடும்பங்களை நடுரோட்டுக்கு தள்ளியது. பல குடும்பங்களை வந்து இன்னும் சாக்கடையில கூட குடியிருக்க முடியாத ஒரு சூழல்ல தள்ளியது திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க உண்மையிலேயே இறையச்சம் பொருந்தியவர்கள், இறையத்தின் மீது மிகப்பெரிய அச்சத்தை உடையவர் என்றால் நீங்க திமுகவை சபிச்சிருக்கணும், திமுகவினுடைய செயல்பாடுகளை சமிச்சிருக்கணும். திமுக வந்து அடிச்சு ஒவ்வொரு இடத்துலையும் கொலை நடத்துது பார்த்தீங்களா, கொண்டிருக்கணும். ஒன்றும் இல்லைங்க. சமூக ஆர்வலர் ஜகபர் அலி கொல்லப்பட்டார் திருநெல்வேலியில், என்ன செஞ்சீங்க?
அப்ப இறைவன் வந்து மிகப்பெரியவனாக திரு அமீர் அவர்களுக்கு தெரிஞ்சுதா தெரியலையா? இதற்கு பின்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசினுடைய காவல்துறை இருக்கு என்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இதே போல இதற்கு பின்னாடி இந்த கொலைக்கு பின்னாடி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மண்ணை அள்ளுகின்ற மாஃபியா இருக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இப்படி எதுவுமே தெரியாது அப்படி என்றால் சவுக்கு சங்கர் குடும்பத்தில் வந்து பாதிக்கப்படும் பொழுது சவுக்கு சங்கர் வீட்டில் வந்து சாக்கடை ஊற்று போவது மட்டும்தான் எனக்கு சமூக அக்கறை வந்து அப்படியே கொடிகட்டி பறக்கும், மற்ற நேரத்துலலாம் மௌனமாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் சமூக அக்கறையா வேற எதுவும் அக்கறையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. உண்மையிலே எங்க எனக்கு வந்து மிகப்பெரிய பரிதாபத்துக்குரியவராக அமீர் அவர்களை நான் பார்க்கிறேன். ஏன்னா அதாவது ஒட்டுண்ணிகள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒட்டுண்ணிகள், உண்ணிகள் அப்படின்னு சொன்னா என்னன்னா, பெரிய பெரிய ஆட்டில் ஆட்டினுடைய காது ஓரத்தில் இருந்து ஆட்டினுடைய ரத்தத்தை உறிஞ்சி உறிஞ்சி பொழப்பு நடத்திக்கிட்டு ஆடு எங்கே போகுதோ அது பின்னாடியே போகும், ஆடு என்ன சொல்லுதோ ஆடு தலையாட்டுனா உன்னியும் ஆடும். அது போன்ற ஒரு சூழல்ல திரு அமீர் அவர்கள் இந்த அதிகார வர்க்கத்திற்கு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடிபணிந்து அவங்க அந்த திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கின்ற யாசகங்கள், கொடுக்கின்ற திரை வாய்ப்புகள், கொடுக்கின்ற நெருக்கடியிலிருந்து விடுதலைகள், இது போன்றவற்றிற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அடிபணிந்து நடந்து கொண்டு நீங்க அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? என்ன காரணம்? நான் என்ன சொல்றேன், உங்க மனசுல கோபம் கூட இருக்கட்டுங்க, உங்க மனசுல கோபம் இருக்கட்டும், வன்மம் இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும். ஆனா பல பேர் பார்க்கிற நிலை தகவல்ல வந்து இது மாதிரி சவுக்கு சங்கரனுடைய அலுவலகம் மூடப்பட்டது வந்து இறைவனின் பெருங்கருணையால் நடந்துச்சுன்னு சொன்னா நீங்க யாரை நிந்திக்கிறீங்க? இறைவனை நிந்திக்கிறீங்களா இல்லை சவுக்கு சங்கரை நிந்திக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி என்ன மட்டும் இல்லைங்க, உங்களோட தொடர்புடைய உங்களுடைய நிலை தகவல்களை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே வந்திருக்கு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்மளுக்கு மாற்று கருத்தியலோட ஒருத்தர் இருந்தா கூட சரி இருக்கட்டுங்க, அப்படி ஒரு ஆள் வேணும் அப்படின்னு தான் இதுவரையிலையும் நம்மளை போன்றவர்கள் வந்து அமீரை பார்த்தோம். ஆனால் இந்த நிலைத்தகவல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே இங்கே யாருக்கும் சவுக்கு சங்கரை வந்து ரொம்ப பிடிக்கும், சவுக்கு சங்கர் வந்து ரொம்ப சிறப்பாக பேசுகிறாரு, சவுக்கு சங்கர் தான் நமக்கு எல்லாம் அப்படின்னெல்லாம் யாரும் கேட்கல. சவுக்கு சங்கரை வந்து கைது செய்யப்படும் பொழுது கைது செய்யப்பட்டது சரின்னா சரின்னு தான் சொன்னாங்க. கைது செய்யுங்க, சட்டத்தை முன்னாடி நிறுத்துங்க, நீங்களே சட்டத்தை கையில் எடுத்து கை காலை உடைக்காதீங்க அப்படின்னு பேசினாங்க. ஆனால் சவுக்கு சங்கருங்கிற ஒரு தனி மனிதன் மீது ஒரு அரச பயங்கரவாதம் நிகழ்த்தப்படும் பொழுது பாதிக்கப்படுற ஒரு சவுக்கு சங்கரான்னு பார்க்கக்கூடாத ஒழிய நீங்கள் அரச பயங்கரவாதத்தை கண்டிக்கின்ற போக்கு இருந்திருக்கணும். இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஸோ நீங்கள் எப்படிப்பட்டவரா, அமீர் அவர்கள் எப்படிப்பட்டவரா, ஒரு ஆட்டுக்கு ஒட்டுண்ணி இருப்பது போல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அமீர் இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு பிறக்குது. உண்மையிலேயே இந்த காணொலி பதிவின் மூலமாக நாம திரு அமீர் அவர்களுக்கு சொன்ன நினைக்கிறது என்னன்னா, உங்களுக்கு கோபமா திட்டுங்க, தயவு செய்து இறைவனெல்லாம் இழுத்து விடாதீங்க. இறைவன் மிக பெரியவன் தான், உண்மையிலே மிக பெரியவன். நீங்க இது போன்ற சின்ன சின்ன செய்திகளை எல்லாம் உங்களுடைய அபிலாசைகளை உங்களுடைய கருத்துக்களை கொண்டாந்து வைப்பதற்கு, உங்களுடைய குரூர புத்தியை வெளிப்படுத்துவதற்கு இறைவனை இழுத்து கொண்டாந்து முச்சந்தில வைக்காதீர்கள் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.